திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாசகம் 10வது பாடல் திருக்கோத்தும்பி, தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பூயேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார் வானோர் வீரான் என்னை ஆண்டிலனில் மதிமயங்கி ஊனார் உடை தலையில் உன்பழி தீரம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைதோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் புனிபூடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி பண்ண பணித்தென்னை வாவென்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கண் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் வித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. சட்டோனினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒரு அறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஒன்றாய் மூளை தெழுந்து எத்தனையோ கபடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு. மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நோய் உற்று மூத்து நான் நொந்துகன்றாய் இங்கிருந்து நாய் உற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாய் உற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை பேய் உற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வல்நெஞ்ச கள்வன் மணவழியன் என்னாதே கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அனைத்தில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நாயனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்கு உற்றேதானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திரு ஆன தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையும் நாண்டிலனேல் வானும் திசைகளும் மாக்கடலும் ஆய வீரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான் கருணை வெள்ள பீரான் எம்பீரான் என்னை வேறேயாள் கொள்ள பீரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன்தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோளும் துயிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் களது இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்து ஒரு துயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேலாயனோடு மாலும் புகழ் அரிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க. நாய்மேல் தவி சிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நாய்மேல் தவி சிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.